பொறுப்பு இல்லாமல் தனியார் பஸ் எல்லாம் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. பிள்ளைகள்லாம் முன்னாடி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கப்பல் போகிற மாதிரி ஒரு
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். திருப்பூரிலிருந்து பள்ளி கல்லூரிக்கு செல்லும் மாணவ, மாணவிகள், பெருந்துறை, ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளில் செயல்பட்டு வரும் தொழிற்சாலைகள் மற்றும் அலுவலகங்களுக்கு பணிக்கு செல்பவர்கள் என காலை நேரத்தில் ஏராளமானோர் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் மூலம் பயணித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று காலை வழக்கம் போல கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் என 50க்கும் மேற்பட்டோரை ஏற்றிக்கொண்ட தனியார் பேருந்து புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஈரோடு நோக்கி சென்று கொண்டிருந்தது. பேருந்தை ஓட்டுநர் மாடசாமி என்பவர் ஓட்டிச் சென்றுள்ளார். பேருந்து பெருமாநல்லூர் அடுத்த பல்லகவுண்டம்பாளையம் சாம்ராஜ்பாளையம் பிரிவு பகுதியை கடக்கும்போது முன்னே சென்ற லாரியை பேருந்து முந்தி செல்ல முயன்றபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரமாக இருந்த சிறிய பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஈரோடு தனியார் கல்லூரியில் முதலாமாண்டு பயிலும் திருப்பூர் விருமாண்டபாளையம் பகுதியைச் சேர்ந்த பெரியசாமி, அதே கல்லூரியில் முதலாமாண்டு பயிலும் சுண்டாக்காம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஹரிகிருஷ்ணன் ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஊத்துக்குளி போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் பேருந்து விபத்தில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்து காரணமாக கோவை சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்புக்குள்ளானது. தொடர்ந்து கிரேன் வசதியுடன் பள்ளத்தில் கவிழ்ந்த பேருந்து மீட்கப்பட்டது. இந்த விபத்தில் காயமடைந்த மேலும் 34 பேர் பெருந்துறை அரசு மருத்துவமனை மற்றும் பல்கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையளிக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் இந்த விபத்து குறித்து ஊத்துக்குளி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவத்தை தொடர்ந்து திருப்பூர் மாவட்ட SP Yadav Girish Ashok நேரில் பார்வையிட்டு மீட்புப் பணிகளை துரிதப்படுத்தினார். தொடர்ந்து ஆபத்தை விளைவிக்கும் வகையில் அதிவேகமாக இயக்கப்படும் வாகனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் சம்பவ இடத்தில் திருப்பூர் வருவாய் கோட்டாட்சியர், வருவாய் வட்டாட்சியர் ஆகியோர் ஆய்வு செய்து காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை கிடைக்கப் பெறுவதை உறுதி செய்தனர். பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்களை பெருந்துறை தொகுதி MLA Jayakumar சந்தித்து ஆறுதல் கூறினார். மருத்துவ குழுக்களை அதிகப்படுத்தி சிகிச்சை அளிக்கவும் வலியுறுத்தினார்.
பேர் சொல்லிட்டு ஆரம்பிங்க சத்தமா.
என் பேர் தங்கவேலுங்க. பல்லவண்டம்பாளையம் மெயின் ரோட்டில் தான் இருக்கிறேங்க. இந்த மாதிரி ஏன் பொறுப்பு இல்லாமல் தனியார் பஸ்ஸெல்லாம் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. பிள்ளைகள்லாம் முன்னாடி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கப்பல் போகிற மாதிரி ஒரு நினப்பு. கொஞ்சம் எச்சரிக்கையாக 100க்கு மேலே பஸ் ஏற்ற வேண்டாம். காலேஜுக்கு தான் பூரா பஸ் மக்களுக்கு ரொம்ப பாதுகாப்பு. இந்த மாதிரி சேதாரம் வந்து கொல்லிப்பள்ளி, செங்கப்பள்ளி, பெருமாநல்லூர், திருப்பூர் இத்தனை மக்கள் தொகை எல்லாம் இளைஞர் இருக்கிறாங்க. யார் காரணம்? பஸ் டிரைவர், கண்டக்டர் தானே காரணம். இது தக்க நடவடிக்கை எடுக்கணும் கவர்மெண்ட்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.